بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. புகழ் அனைத்தும் இவ்வையகத்தை படைத்து பராமரித்து ஆட்சி செய்கின்ற வணக்கத்துக்குரிய ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுக்கே உரித்தாகட்டும். சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இன்னும் ஏக இறை விசுவாசிகள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்றைய இந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் எல்லோரும் அல்லாஹுக்கு மிக விருப்பமான இடமாக இருக்கின்ற இறை இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் மறுமைக்காக வேண்டி இந்த உலகத்தை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்தியிருக்கிறோம் என்பதை பற்றிய ஒரு சில செய்திகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வர கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் சூரத்துல் முல்கிலே மனிதனுடைய வாழ்க்கை குறித்த ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான்.
இந்த உலகத்திலே பிறந்திருக்கிற மனிதர்கள் அவர்களுக்கு என்று அல்லாஹு தாலா இந்த உலகத்தினுடைய யதார்த்தத்தை உணர்த்தக்கூடிய வகையில் இந்த திருமறை குர்ஆனுடைய வசனம் அல்லாஹு தாலா எங்களுக்கு திருமறை குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். என்ன அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயக்கும் அஹ்சனு அமலா. அல்லாஹு தாலா உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் தந்திருப்பது உங்களிலே யார் நல்ல அமல்கள் செய்கிறார்கள் என்பதை சோதித்து அறிந்து கொள்வதற்காக வேண்டி என்று அல்லாஹு தாலா இந்த சூரத்துல் முல்கிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எனவே இந்த உலகத்திலே நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வாழுகின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு மோமினுடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், நாம் எப்படி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் உட்பட நம் எல்லோருமே ஒரு முறை எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவேதான் இந்த வசனம் என்பது மிக முக்கியமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான, நல்ல எழுச்சி ஏற்படுத்துவதற்கான ஒரு தூண்டுகோலாக இந்த வசனம் இருக்கிறது. இந்த வசனத்தை நாங்கள் அடிக்கடி நாங்கள் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் ஏன் இதை எங்களுக்கு சொல்லியிருக்கிறான், இதனுடைய பின்னணி என்ன, ஏன் அல்லாஹு தாலா இந்த உலகத்தினுடைய யதார்த்தத்தை ஏன் இவ்வாறு அல்லாஹு தாலா சொல்லுகிறான் என்று இந்த வசனங்களை நாங்கள் ஒன்றுக்கு பல முறை நாங்கள் அடிக்கடி இதனுடைய கருத்துக்களை, இது சொல்ல வருகின்ற விடயங்களை நாங்கள் ஆழமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையை பற்றி அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே நிறைய விடயங்களை எங்களுக்கு சொல்லுகிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உலகத்தினுடைய யதார்த்த நிலை எப்படி இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலாவுடைய தூதரும் சொல்லுகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ், இன்ன துன்யா ஹுல்வத்துன் ஹதிரா, இந்த உலக வாழ்க்கை என்பது பார்ப்பதற்கு பசுமையாக இருக்கும், பார்ப்பதற்கு சந்தோஷத்தை அளிக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். வ இன்னல்லாஹ லமுஸ்தக்லிஃபகும் ஃபீஹா, அல்லாஹ் உங்களை இந்த உலகத்திலே பிரதிநிதியாக அனுப்பியிருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஃபயன்துரு கைஃப தஅமலூன், இந்த உலகத்திலே எங்களுக்குரிய சகல வசதி வாய்ப்புகளையும் தந்து, ஆயுட்காலத்தை தந்து, எங்களுக்கு தோட்டந்துறவுகளை தந்து, பொருளாதாரத்தை தந்து, உடலிலே ஆரோக்கியத்தை தந்து, இப்படி அல்லாஹு தாலா எண்ணிலடங்காத அற்புதங்களை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான், அருட்கொடைகளை தந்திருக்கிறான். இந்த அருட்கொடைகளுக்கு பின்னால், இப்படி எங்களுடைய காலங்களை தந்ததுக்கு பின்னால் அல்லாஹ் எங்களிடத்தில் இருந்து எதிர்பார்ப்பது என்ன?
கைஃப தாமலூன், இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள், எப்படி அமல் செய்கிறீர்கள், எதற்காக பயன்படுத்துகிறீர்கள், மறுமையை மறந்து வாழுகிறீர்களா, உலகம்தான் உங்களுக்குரிய நிரந்தரமான இடம் என்று நீங்கள் வாழுகிறீர்களா என்று பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா எங்களை இந்த உலகத்திலே ஒரு குறிப்பிட்ட காலம் அல்லாஹு தாலா பிரதிநிதிகளாக அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, எனவே இந்த உலக வாழ்க்கை என்பது அழியக்கூடாது, நிரந்தரமற்றது என்பதை நாங்கள் கண்டிப்பாக சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த செய்தியினுடைய கடைசியில சொல்கிறார்கள், ஃபத்தகுத் துன்யா, நீங்கள் இந்த உலகத்தை பயந்து கொள்ளுங்கள், வத்தகுன் நிசா, நீங்கள் பெண்களை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டு மிக முக்கியமான எச்சரிக்கையை எங்களுக்கு சொல்கிறார்கள். அதில் இந்த தலைப்புக்கு உட்பட்ட விடயம் என்ன? உலகத்தை பயந்து கொள்ள சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹதீஸிலே எங்களுக்கு சொல்கிறார்கள். எனவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சில நேரங்களிலே அவனுடைய வறுமை அவனை சில நேரங்களில் அல்லாஹ்வுடைய இறை சிந்தனை விட்டு தடுக்கிறது. இன்னும் சில நேரங்களிலே பொருளாதாரம் அதிகரித்து விட்டால் அவன் இறைவனுடைய சிந்தனை விட்டு தூரமாகி விடுகிறான். கடமைகளை சரியான உரிய நேரத்துக்கு நிறைவேற்றாமல் அந்த கடமைகளிலே பொடுபோக்குள்ளவனாக இருக்கிறான் என்பதை பின்வரக்கூடிய ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா சூரத்துல் ஹஷ்ரிலே மறுமை குறித்த ஒரு செய்தியை சொல்கிறான். எப்படி சொல்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வன்தல்லுர் நஃப்சும் மா கத்தமத் லிகதின், இந்த உலகத்திலே வாழுகின்ற மனிதர்கள், இந்த உலகத்திலே உயிரோடு இருக்கிற மனிதர்கள், நல்லுள்ளம் படைத்த மனிதர்கள், நீங்கள் எல்லோரும் சிந்திக்க வேண்டும், மறுமைக்காக வேண்டி நாம் எதை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம், மறுமைக்காக வேண்டி நாங்கள் எதை தயார்படுத்தி வைத்திருக்கிறோம்? எங்களிடத்தில் அமல் இருக்கிறதா, இபாதத் இருக்கிறதா, தர்மம் இருக்கிறதா, நல்லமல்கள் இருக்கிறதா, அல்லது தீமைகளால் நாங்கள் இன்றைக்கு சூழப்பட்டிருக்கிறோமா, தீமைகள் தான் எங்களுக்கு அதிகமாக இருக்கிறதா என்பதை ஒரு முஸ்லிம் கண்டிப்பாக மறுமைக்காக வேண்டி இந்த உலகத்தை எவ்வாறு பயன்படுத்தி இருக்கிறான் என்பதை நிதானமாக ஆழமாக ஒவ்வொரு முஸ்லிமும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறான் என்பதை இந்த வசனம் எங்களுக்கு உணர்த்துவதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமையினுடைய நிகழ்வு என்பது மிக கொடூரமானது, மிக கடுமையானது. மறுமையினுடைய விசாரணை என்பதும் மிக கடுமையானது. எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மறுமைக்காக வேண்டி நாளை அல்லாஹு தாலாவுடைய சன்னிதானத்துக்கு முன்னால் நாங்கள் நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே நாங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அல்லாஹ் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையிலே இந்த உலகத்தை நாங்கள் தயார்படுத்தி வைத்திருக்கிறோமா?
எங்களிடத்திலே நிறைய நன்மைகளை நாங்கள் கொள்ளையடித்திருக்கிறோமா? நன்மைகளை சேகரித்து வைத்திருக்கிறோமா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு உலக மோகம், பொருளாதார மோகம் அல்லது இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் எங்களை இன்றைக்கு என்ன செய்கிறது? இறைவனுடைய சிந்தனையை விட்டு தூரமாக விலகிச் செல்வதற்கு தூண்டுகோலாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான 7 அம்சங்களை எங்களுக்கு சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? பாதிரு பில் அமாலிஸ் ஸாலிஹா சப்அன், நீங்கள் 7 விஷயங்களை நீங்கள் முந்திக் கொண்டு செய்து கொள்ளுங்கள். ஹல் தம்ததிரூன இல்லா ஃபக்ரன் மன்சியா, உங்களுடைய இறை சிந்தனையை மறக்கடிக்கக்கூடிய அந்த வறுமையை நீங்கள் பயந்து, அந்த வறுமை உங்களுக்கு வருவதற்கு முன்னால், அந்த ஏழ்மை உங்களுக்கு வருவதற்கு முன்னால் நீங்கள் அல்லாஹ்வுடைய தியானத்திலே, வணக்க வழிபாட்டிலே, அல்லாஹ்வுடைய விஷயத்திலே நீங்கள் கூடுதல் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு வறுமை, ஒரு மனிதனுக்கு ஏழ்மை வந்து விட்டால் அவன் என்ன செய்கிறான்? பிள்ளைகளுக்காக வேண்டி உழைக்க கடமைப்பட்டிருக்கிறான். அவன் தன்னுடைய வீட்டை கட்டிக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறான். சொத்து செல்வங்களை திரட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறான். பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறான். இதனால் அவன் என்ன செய்கிறான்? இரவு பகலாக தன் குடும்பத்திற்காக, தன் மனைவி மக்களுக்காக, தன்னுடைய இல்லற வீட்டுக்காக என்று கஷ்டப்படுகிற பொழுது அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டு, அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டு, அல்லாஹ்வுடைய கடமையை விட்டு அவன் என்ன செய்கிறான்? தூரமாக செல்லுகிறான், நிறைவேற்றுவதற்கு தாமதமாகிறான், அல்லது முழுமையாக மறந்தே விடுகிறான். எனவே அன்பிக்கினிய சகோதரர்களே, அந்த நிலை, அந்த வறுமை எங்களுக்கு வருவதற்கு முன்னர் நாங்கள் அல்லாஹு தாலாவின் பக்கம் நாங்கள் விரைந்து செல்ல வேண்டும். அல்லாஹு தாலா சூரத்து தாரியாத்திலே சொல்கிறான், ஃபஃபிர்ரு இலல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், அல்லாஹ்வுடைய இறை சிந்தனையின் பக்கம் விரைந்து செல்லுங்கள், இறைவனுடைய கடமை விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள் என்று அல்லாஹு தாலா இறைவனோடு ஒன்றித்து வாழுகின்ற, இறை சிந்தனையோடு வாழுகின்ற அந்த தன்மையை அந்த சூரத்து தாரியாத்திலே அல்லாஹு தாலா மிக அழகாக எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி என்ன செய்வார்கள்? இந்த ஏழ்மை நிலையை விட்டு, வறுமையை விட்டு என்ன செய்வார்கள்? பாதுகாப்பு தேடிய துஆக்கள் உங்கள் எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எனவே அந்த வறுமையிலிருந்து அல்லாஹு தாலா எங்களையும் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். இது முதலாவது அம்சம். இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவ் கீனன் முத்துகியா. சிலர் ஒரு சாதாரண நிலையில் இருக்கிற நேரத்தில் இறைவனோடு இறைவனுடைய கடமை விஷயத்தில் முக்கியத்துவமாக கண்ணியம் செலுத்தி முக்கியத்துவம் செலுத்தி அவன் நிறைவேற்றுகிறான். ஆனால் அவனுக்கு செல்வம் என்று வந்த பொழுது, பொருளாதாரம் அப்படியே கொட்டுகின்ற பொழுது அவன் என்ன செய்கிறான்? இந்த செல்வத்தின் ஊடாக அல்லாஹ் யாருக்கு அருள் செய்திருக்கிறானோ அவர்களை தவிர நிறைய செல்வந்தர்கள் இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? இந்த பணத்தை, பொருளாதாரத்தை தவறான அல்லது மார்க்கத்துக்கு விரோதமான செயற்பாடுகளில் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? செலவழிக்கிறார்கள் என்கிற நிலையை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அதாவது மனிதனுக்கு பொருளாதார செல்வ நிலை வருகிற பொழுது அவன் என்ன செய்கிறான்? வரம்பு மீறி செல்கிறான், பாவங்களை செய்ய முற்படுகிறான். அவன் இந்த பொருளாதாரத்தின் ஊடாக தீமைகளை அதிகப்படுத்துவதற்குரிய வாய்ப்புகளை அவன் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறான். எனவே இந்த நிலை, இந்த பொருளாதார நிலை என்பது அல்லாஹ்வுடைய மார்க்க கடமைகளுக்கு தடையாக இருக்குமாக இருந்தால், இடைஞ்சலாக இருக்குமாக இருந்தால், குறுக்கீடாக இருக்குமாக இருந்தால் அல்லாஹு தாலாவிடத்திலே அந்த பொருளாதாரத்தில் இருந்து நாங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைக்கு அதே நேரத்திலே பொருளாதாரத்தை நல்ல முறையிலே பயன்படுத்துகின்றவர்கள், மார்க்க பணிகளுக்காக பயன்படுத்துகின்றவர்கள், நல்லவற்றுக்காக பயன்படுத்தக்கூடியவர்கள், தான தர்மங்களுக்கு பயன்படுத்தக்கூடியவர்கள், ஏழை எளியவர்களுடைய துன்பங்களை துயர்களை துடைப்பதற்கு பயன்படுத்தக்கூடியவர்களும் நிறைய பேர் இன்றைக்கு நம் சமுதாயத்தில் இல்லாமல் இல்லை. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அவர்களுக்கு மென்மேலும் அந்த பொருளாதாரத்திலே இறைவனை பயந்து வாழுகின்ற அந்த அதிகப்படியான அந்த ஆர்வத்தை அல்லாஹு தாலா அவர்களுக்கு வழங்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பொருளாதாரம் வந்துவிட்டால் எங்களுக்கு நிம்மதி வந்துவிட்டது, சந்தோஷம் வந்துவிட்டது, மகிழ்ச்சி வந்துவிட்டது, இதற்கு பிறகு நான் யாரிடத்திலும் கையேந்த தேவையில்லை, அல்லாஹ்வை நினைத்து பார்க்காத பணக்காரர்கள் இருக்கிறார்களா இல்லையா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு கிடைத்திருக்கிற பொருளாதாரம் என்பது இந்த பொருளாதாரம் நாங்கள் திரட்டியவைகள் அல்ல. இது அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு சோதனையாக தந்திருக்கிறான். அல்லாஹு தாலா ஒரு சோதனை களமாக இதை ஆக்கியிருக்கிறான். நாங்கள் அந்த பணத்தை, பொருளாதாரத்தை சரியாக பயன்படுத்தாவிட்டால், சரியான உரிய முறையில் அதை நாங்கள் நிர்வகிக்காவிட்டால், சில நேரங்களில் அல்லாஹு தாலா அந்த பொருளாதாரத்தை எங்களுக்கு சோதனையாக அல்லாஹு தாலா மாற்றி விடுவான். அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது இரண்டாவது அம்சம். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு நோய் வருவதற்கு முன்னர், உங்களுடைய ஆரோக்கியங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், உடல் வலிமைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு மனிதர் உடல் ஆரோக்கியத்தோடு வலிமையோடு இருக்கின்ற நேரத்தில் இறை வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதும், நோயோடு இருந்து தள்ளாத வயதை அடைந்ததற்கு பிறகு அவர் இபாதத்திலே காட்டுகிற ஆர்வத்துக்கும் இடையிலே பாரிய வித்தியாசம் இருக்கிறது. எனவே ஆரம்ப காலங்களில் உங்களுக்கு தெரியும், நம்ம நாடுகளிலே சொல்லுவார்கள், ஹஜ்ஜிக்கு செல்லுகிறவர்கள் 50 60 தாண்டியதற்கு பிறகுதான் நாங்கள் ஹஜ்ஜிக்கு போவோம் என்று அந்த சிந்தனை போக்கு நம் சமுதாயத்திலே ஊடுருவி இருந்ததை பார்க்கிறோம், நிறைவே மலிந்து காணப்பட்டதை பார்க்கிறோம். ஆனால் அந்த வயதிலே ஹஜ்ஜி செய்கின்ற உடல் ஆரோக்கிய நிலை இல்லாத போதோ நாங்கள் உடல் ஆரோக்கியத்தோடு இருந்து கொண்டு ஹஜ்ஜி செய்கிறது என்பது மிகவும் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானதாக, மிக சிறப்பாக நாங்கள் அவற்றை செய்யலாம் என்பதை இந்த ஹதீஸினூடாக நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எனவே நோய் வருவதற்கு முன்னர் எங்களுடைய ஆரோக்கியங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். உடல் வலிமைகள் இறை வணக்க வழிபாடுகளுக்காக, மார்க்க பணிகளுக்காக, நல்லவைகளுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை இந்த ஹதீஸினூடாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக தள்ளாத வயது, வயோதிபம் என்பது நம் எல்லோருமே ஒரே நிலையில் இருப்பதில்லை. எங்களுடைய வயதுகள், எங்களுடைய காலங்கள் செல்ல செல்ல எங்களுடைய உடலிலே உடல் நிலை அப்படி நலிவடைந்து போகிறது. உடலிலே இருக்கக்கூடிய வலிமை குன்றி போய்விடுகிறது. இந்த நேரத்திலே, தள்ளாத நேரத்தில், சில நேரங்களில் இன்றைக்கு பாருங்கள், இஸ்லாமிய சமூகத்திலே வயோதிப இல்லங்கள் இன்றைக்கு ஒரு காலத்தில் எங்கேயாவது மாவட்டங்களுக்கு மாநிலங்களுக்கு ஒன்று ரெண்டு இருந்தது. இன்றைக்கு கிராமம் தோறும் இன்றைக்கு வயோதிப இல்லங்கள் இன்றைக்கு திறக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். தன்னுடைய பிள்ளைகளால், தன்னுடைய உறவுகளால் கைவிடப்பட்ட தாய்மார்கள் தந்தைமார்கள் இன்றைக்கு இருக்கிறார்களா இல்லையா? எனவே இந்த தள்ளாத நிலை என்பது இன்றைக்கு எல்லோருமே, பிள்ளைகள் கூட, இன்றைக்கு உறவுகள் கூட அவற்றை ஏறெடுத்து பார்க்காத அல்லது கேவலமாக பார்க்கிற, அருவருப்பாக பார்க்கிற ஒரு துர்ப்பாக்கிய நிலை இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கிறதா இல்லையா? கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த பெற்றோர்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் அழகான வழிகாட்டல்களை வழங்கியிருக்கிறது. திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை பார்த்து சீ என்கிற வார்த்தையை கூட பயன்படுத்தக்கூடாது என்று குர்ஆன் எங்களை பார்த்து சொல்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே தள்ளாத அந்த வயது வந்து நாங்கள் வீட்டுக்குள் முடங்கி நாங்கள் இபாதத்துக்கள் செய்ய முடியாத ஒரு நிலை வருவதற்கு முன்னர் எங்களுடைய வாலிபங்களை, எங்களுடைய உடல் ஆரோக்கியங்களை, எங்களுக்கு அல்லாஹ் வந்திருக்கிற உடல் சக்திகளை நாங்கள் இந்த வணக்க வழிபாடுகளுக்காக, மறுமைக்காக வேண்டி இந்த உலகத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸினூடாக சொல்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அடுத்ததாக சொன்னார்கள், திடீரென்று வரக்கூடிய மரணம்.
இன்றைக்கு ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாங்கள் இன்றைக்கு மரணத்துடைய செய்திகள் எங்களுடைய காதுகளை தட்டிக் கொண்டிருக்கிறது. நாங்கள் எத்தனை பேர் இந்த மரண செய்திகளை கேட்டு தீமைகளிலிருந்து விடுபட்டிருக்கிறோம்? கடமைகளில் இருந்து கடமைகளை நாங்கள் சரியாக நிறைவேற்றுகிறோம். ஆனால் மரண செய்திகள் கேட்கிறது, சுபகு தொழாமல் நாங்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறோம். மரண செய்திகள் எங்களுக்கு வருகிறது, ஆனால் ஜும்மாவுடைய கடமைக்கு நேர காலத்தோடு வராமல் இருக்கிறோம், மார்க்க பணிகளில் ஈடுபடாமல் இருக்கிறோம். இந்த மரண செய்தி என்பது நாளைக்கு எங்களுடைய செய்தி 4 பேருக்கு தெரியும், பல ஆயிரம் பேருக்கு செல்லும். எங்களுடைய அந்த மரண செய்தி மற்றவர்களுடைய காதுகளை தட்டுவதற்கு முன்னர், செவிப்பறைகளை தட்டுவதற்கு முன்னர் இந்த உலகத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் எங்களை வெற்றியை நோக்கி, தொழுகையை நோக்கி, சுவனத்தை நோக்கி அல்லாஹு தாலா அழைத்துக் கொண்டிருக்கிறான். இந்த அழைப்புக்கு நாங்கள் எத்தனை பேர் சரியாக நாங்கள் பதிலளிக்கிறோம்? இன்றைக்கு ஒரு கம்பெனியுடைய முதீர் அல்லது எங்களுடைய கஃபீல் அழைத்து விட்டால் நாங்கள் ஓடோடி செல்கிறோமா இல்லையா? ஓடோடி செல்கிறோம். ஆனால் எங்களை எல்லாம் படைத்து உடல் அவயங்களை தந்து, எங்களுக்கு ஆரோக்கியத்தை தந்து, வலிமையை தந்து, உணவாற்றலை தந்து, சுவாசிக்கக்கூடியவைகளை தந்து அல்லாஹு தாலா சொல்லுகிறான், நீங்கள் என்னுடைய கடமை விஷயத்திலே கடமையை நீங்கள் உரிய நேரத்திலே நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா எங்களை பள்ளிவாசலின் ஊடாக, அதானின் ஊடாக எங்களை அழைக்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே நாங்கள் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக இந்த விடயத்தை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். மரணம் எந்த வேளையிலும் எங்களுக்கு வரலாம். அந்த மரணத்துக்கு பிறகு உள்ள அந்த கபருடைய வாழ்க்கை, மறுமையினுடைய வாழ்க்கை நாங்கள் சிந்தித்து இந்த உலகத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே இந்த மரண செய்தி என்பது உண்மையிலேயே எங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். நாம் இந்த உலகத்தில் ஏன் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற சரியான சிந்தனை, இலட்சியம் எங்களுக்கு இருக்க வேண்டும். நாங்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய திருமறை வசனங்கள், எங்களுடைய மறுமை சிந்தனையை உணர்த்தக்கூடிய வகையிலே அந்த வசனங்கள் எங்களுடைய காதுகளுக்கு கேட்க வேண்டும். மார்க்க பணியிலே ஈடுபடுகிறவர்கள், மார்க்கத்திற்காக உழைக்கிறவர்கள், மார்க்கத்திற்காக செலவழிக்கிறவர்கள், நாலு பேர் மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை எத்தி வைக்கின்ற பாரிய பொறுப்புக்கு நாம் எல்லோருமே உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த செய்தியினுடைய கடைசியாக சொன்னார்கள், தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை, குழப்பத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அந்த நிலை வருவதற்கு முன்னர் இந்த உலகத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். வஸ்ஸாஆ, மறுமை நாள் என்பது மிக கொடூரமானது, மிக கடுமையானது. மறுமையிலே கடுமையான விசாரணைகள் இருக்கிறது. அந்த விசாரணையின் பிறகு நல்லவர்கள் வேறாக, கெட்டவர்கள் வேறாக பிரிக்கப்படுவார்கள். நல்லவர்கள் சுவனத்திற்கும் கெட்டவர்கள் நரகத்துக்கும் கொடூரமாக வீசப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என்று குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பல இடங்களில் எங்களுக்கு சொல்கிறான். மறுமையினுடைய அந்த கோரமான காட்சி அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு பல இடத்திலே சொல்லி இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனை நீங்கள் சூரத்து அம்மையை நீங்கள் படித்து பாருங்கள். மறுமையினுடைய நிகழ்வுகளை அல்லாஹ் தஆலா அப்படியே சொல்லிக் கொண்டு வருவான். அந்த மறுமையினுடைய நிகழ்வு எப்படி என்று சொன்னால், சின்ன பிள்ளைகளை கூட வயோதிபர்கள் என்கிற நிலைக்கு மாற்றக்கூடிய அந்த கோரமான நிகழ்ச்சி. தன்னுடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய, வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை கூட இழந்து போகக்கூடிய அந்த நேரத்தில் கூட ஒரு தாய் அந்த மறுமையினுடைய கோரமான காட்சியினால், அந்த விசாரணையினுடைய கோரமான காட்சியினால் தன்னுடைய குழந்தை பெற்றதை கூட அறிந்து கொள்ள மாட்டார் என்று குர்ஆன் சொல்லுகிறது. எனவே மறுமை நிகழ்வு என்பது நாங்கள் நினைக்கிற மாதிரி இலகுவான விசாரணைகள் அல்ல. விசாரணைகள் என்பது ஒரு அல்லது இரண்டு விசாரணைகள் அல்ல, பல கட்ட விசாரணைகள் இருக்கிறதாக குர்ஆன் சொல்லுகிறது, ஹதீஸ்கள் சொல்லுகிறது. எனவே நாளை மறுமையிலே நாம் எல்லோருமே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு முன்னால் நிறுத்தப்பட இருக்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றோ நாளையோ நாளை மறுதினமோ மலக்குல் மௌத் எங்களையும் வந்து சந்திக்க இருக்கிறார். எந்த நேரத்தில், எப்பொழுதோ, எந்த வேளையிலே, எப்படியான நிலையிலே எங்களுடைய உயிர்கள் பறிக்கப்படலாம் என்கிற அந்த சிந்தனை உணர்வுகள் இல்லாமல் நாங்கள் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா தந்திருக்கிற ஆரோக்கியம், அல்லாஹு தாலா தந்திருக்கிற இந்த உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம், ஆயுள், இவைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக, அல்லாஹ்வுடைய இறை பணிகளுக்காக நாங்கள் செலவழிக்க வேண்டிய கடப்பாடு உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், அல் மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா. பிள்ளைகளும் பொருளாதாரமும் இந்த உலகத்தினுடைய அலங்காரங்களே தவிர வேறில்லை. இதுதான் உலகத்தினுடைய யதார்த்தம். எனவே இந்த யதார்த்தத்தை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு வல் பாக்கியாத்து சாலிஹாத், நிரந்தரமாக இருக்கிற நல்லமல்கள் மாத்திரம்தான் ஹைருன் இந்த ரப்பிக சவாபா, அல்லாஹு தாலாவிடத்தில் சிறப்பானது, அல்லாஹு தாலாவிடத்திலே மகிமையானது, அல்லாஹு தாலா கூலி வழங்குவான் என்று இந்த நல்லமல்களை குறித்து அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒரு முறை சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். ஹாசிபு அன்ஃபுசக்கும் கப்ல அன் துஹாசபு. நாளைக்கு மறுமையிலே நாம் எல்லோருமே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே, மஹ்ஷர் மைதானத்திலே சூரியன் மிக அண்மித்த நிலையில் இருக்கின்ற பொழுதோ எங்களுடைய விசாரணைக்கு முன்னர் இந்த உலகத்திலே நாங்கள் எங்களை விசாரித்துக் கொள்வோம். நான் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறேன், நான் மறுமைக்காக எதை தயாரித்து வைத்திருக்கிறேன் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் கண்டிப்பாக சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, எனவே இந்த வகையிலே பொதுவாக ஒரு முஸ்லிம், ஒரு மோமின் மறுமைக்காக இந்த உலகத்தை பயன்படுத்திக் கொள்வான். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார், வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, மதஸ்ஸா, மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் மறுமைக்கான அடையாளத்தை சொல்லவில்லை, மறுமை நாள் இந்த ஆண்டுதான் வரும் என்று சொல்லவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மனிதருக்கு எந்த பதில் பொருத்தமோ அந்த பதிலை சொல்கிறார்கள். நீ அதற்காக வேண்டி எதை தயார் நிலையில் வைத்திருக்கிறாய்? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், மறுமை வந்துவிட்டால், மறுமையினுடைய அழிவு நாள் வந்துவிட்டால், அந்த மறுமைக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக வேண்டி, சுவனத்தினுடைய வாழ்க்கைக்காக வேண்டி நீ எதை தயார்படுத்தி வைத்திருக்கிறாய் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பதிலினூடாக எங்களுக்கு சொல்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, பொருளாதாரத்தை திரட்டி இருக்கிறோம், நிறைய குழந்தைகள் இருக்கிறது, தோட்டந்துருவுகள் இருக்கிறது, உடலிலே வலிமை இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, நல்ல பதவிகளிலே இருக்கிறோம், நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மறுமைக்காக உழைக்கிறோமா? மறுமைக்காக வேண்டி இபாதத் செய்கிறோமா? மறுமையை நோக்கி நாங்கள் எங்களுடைய பயணங்கள் இருக்கிறதா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொன்னார்கள், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப், இந்த உலகத்திலே நீ வாழுகின்ற பொழுது ஒரு பரதேசியை போன்று வாழ்ந்து கொள், அவ் ஆபிரு சபீல், அல்லது வழிப்போக்கனை போன்று வாழ்ந்து கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த வாழ்க்கை என்பது நிரந்தரமற்றது, இந்த வாழ்க்கை நிரந்தரமானதல்ல, அழியக்கூடியது. பார்ப்பதற்கு அழகாக இருக்கலாம், பார்ப்பதற்கு பசுமையாக இருக்கலாம், பார்ப்பதற்கு கண்குளிர்ச்சி ஏற்படுத்தலாம், ஆனால் நிரந்தரமானதா? நிச்சயமாக இல்லை. மறுமை மட்டும்தான் நிரந்தரமானது, மறுமையினுடைய வாழ்க்கை மட்டும்தான் நிரந்தரமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லத்தாத், உங்களுடைய உலக ஆசாபாசங்களை, உங்களுடைய இன்பங்களை, உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் துண்டாடக்கூடிய மரணத்தை நீங்கள் அடிக்கடி நீங்கள் நினைவு கூர்ந்து கொள்ளுங்கள், அடிக்கடி அந்த சிந்தனையை வரவழைத்துக் கொள்ளுங்கள். இந்த சிந்தனை ஒரு மோமினுக்கு வருகிற பொழுது, ஒரு இறைவன், ஒரு முஸ்லிமுக்கு வருகிற பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை பார்க்கலாம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இறுதியாக அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா, பொருளாதாரம், குடும்பம், உறவுகள், எங்களுடைய பட்டம் பதவி ஒரு காலத்திலும் எங்களுக்கு நிம்மதியை பெற்றுத்தராது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், யாரெல்லாம் மூமினாக இருந்த நிலையில் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ சாலிகான அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு மனமான மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை இந்த உலகத்திலே கொடுப்போம் என்று அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய லட்சியம் எது என்பதை நாங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். நாம் எங்கு இருந்தோம், எங்கு வந்திருக்கிறோம், எங்கே செல்ல இருக்கிறோம், எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க வேண்டும், மறுமையை நோக்கி எங்களுடைய பயணம் எப்படி அமைக்க வேண்டும், இந்த உலகத்திலே இப்படித்தான் நான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் 5 ஆண்டுகளுக்கு பிறகு 10 ஆண்டுகளுக்கு பிறகு உள்ள எங்களுடைய திட்டங்களை எல்லாம் நாங்கள் வகுத்துக் கொள்கிறோம். ஆனால் மறுமையிலே நான் உயர்தரமான சுவனத்தில் இருக்க வேண்டும், அதற்கு என்னுடைய இபாதத் இப்படித்தான் இருக்கும், என்னுடைய மார்க்க பணி இப்படித்தான் இருக்கும், என்னுடைய கடமைகளை நான் இப்படித்தான் செய்வேன் என்கிற அந்த உணர்வோ அந்த திட்டம் எங்களுக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே இந்த உலக வாழ்க்கை என்பதை எங்களுடைய இறை சிந்தனை விட்டு முழுமையாக மறக்கடித்து விடக்கூடாது, கடமைகளுக்கு தடையாக அமைந்து விடக்கூடாது. திருமறை குர்ஆனோடு உள்ள தொடர்புகளை அதிகப்படுத்துவோம், மரண சிந்தனைகளை அதிகப்படுத்திக் கொள்வோம், மறுமையினுடைய விசாரணைகளை குர்ஆன் சொல்லுகின்ற அந்த விசாரணையின் ஊடாக நாங்கள் அந்த மறுமை பயத்தை எங்களுடைய உள்ளங்களிலே, எங்களுடைய குடும்பங்களுக்கு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய நண்பர்களுக்கு இந்த செய்திகளை நாங்கள் எத்தி வைப்போம். வல்ல அல்லாஹு தாலா நம் எல்லோரையும் பொருந்திக் கொண்டு இந்த இடத்திலே எவ்வாறு நாம் எல்லோருமே ஒன்று கூடியிருக்கிறோமோ அதே போன்று நாளை மறுமையிலே உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற அந்த சுவனத்திலே அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் சேர்த்தல்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.